சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலி, வேகமான சிந்தனை, தன்னை நம்பும் மனம் கொண்டவர்கள். இவர்கள் வெளியில் அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் எப்போதும் யோசித்துக் கொண்டிருப்பவர்கள். வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் தன் வழியை தானே உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். குணநலன் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வேகமாக யோசிப்பவர்கள், சூழ்நிலைக்கு உடனடி தீர்வு காண்பவர்கள், தனக்கென ஒரு ஸ்டைல் வைத்திருப்பவர்கள், தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்ப்பவர்கள். முழுமையாக நம்பினால் உயிர் கொடுப்பார்கள். நம்பிக்கை உடைந்தால் மெதுவாக விலகி விடுவார்கள். இவர்களின் மிகப்பெரிய பலம் மன உறுதி, சுயமரியாதை. பலவீனம் அதிக யோசனை மனதுக்குள் வைத்துக் கொள்வது. மேலதிகாரி மதிப்பை பெற்றாலும் உள்ளுக்குள் தனி பாதையை நினைப்பார்கள். ஒரே வேளையில் நீண்ட காலம் இருப்பார்கள், அர்த்தம் இருந்தால் மட்டும். பணம் பொருளாதாரம் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பணத்தை மதிப்பார்கள், வீணாக செலவழிக்க மாட்டார்கள், எதிர்காலத்திற்காக சேமிப்பார்கள். திடீர் பணவரவு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். ஆனால் சில நேரங்களில் அதிகமாக யோசித்து வாய்ப்புகளை தவற விடுவார்கள். பணம் இவர்களை ஆளாது, இவர்கள்தான் பணத்தை ஆள்வார்கள். காதல் என் உறவுகள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் மெதுவானவர்கள், வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் தீவிரமாக நேசிப்பவர்கள். புரிதல் இல்லாத உறவுகளை விலக்கி விடுவார்கள். இவர்களுக்கு மன இணைப்பு முக்கியம். சத்தம், நாடகம், கட்டாயம் இவர்களுக்கு பிடிக்காது. திருமணத்திற்கு பிறகு குடும்ப பொறுப்பு உணர்வு அதிகம். மனைவி கணவரை பாதுகாப்பவர்கள், பாசத்தை செயலில் காட்டுவார்கள். வாழ்க்கை பாதை சித்திரை நட்சத்திரத்தாரின் வாழ்க்கை ஆரம்பத்தில் மெதுவாக செல்லும், நடுவில் பெரிய மாற்றங்கள் வரும், கடைசியில் நிலையான உயரம் அடைவார்கள். தோல்வி வந்தாலும் நான் மீண்டும் எழுவேன் என்ற மனநிலை இவர்களின் அடையாளம். வாழ்க்கை அறிவுரை: எல்லாவற்றையும் மனதுக்குள் வைத்துக் கொள்ளாதீர்கள். சில நேரங்களில் யோசனையை விட செயல் முக்கியம். உங்களின் தனித்துவத்தை நம்புங்கள். மெதுவான முன்னேற்றமே நிரந்தர வெற்றி. முடிவு சொல்: சித்திரை நட்சத்திரம் அறிவும் அமைதியும் ஆழமும் கலந்த நட்சத்திரம். வெளியில் சத்தமில்லாமல் உள்ளுக்குள் பெரிய உலகம் கொண்டவர்கள்.